எச்சரிக்கை, இந்த குடி உண்மையாகவே குடியை கெடுக்காது. காரணம், இது த டெவில்ஸ் கப். அவர் பேரு சண்முகம். வருஷத்துல ஆறு மாசம் யூஎஸ்ஏலையும் ஆறு மாசம் கோயமுத்தூரிலையும் இருக்கக்கூடியவர். கோயமுத்தூர் வந்துட்டா அவருக்கு ரொம்ப கொண்டாட்டம். சுமார் அறுபத்து ஐந்து வயது இருக்கும். அவர் காலை ஆறு மணிக்கே ஆரம்பிச்சிடுவாரு. அந்த மேசை மீது போனை சைலண்ட் மோடுல போட்டு வச்சுட்டு நாற்காலிய பின்னுக்கு தள்ளி கால்களை நல்லா நீட்டி தன்னை ஆசுவாசப்படுத்திக்கிட்டு முதல்ல ஒண்ணு குடு, அதுக்கப்புறம் இன்னொன்னு குடுன்னு ஆர்டர் செய்வார். சரவணன் முன்னாடி யூகேல இருந்தாரு. இப்ப நெதர்லாந்துல இருக்காரு. இவர் இளைஞர், ஒரு நாற்பது வயசு இருக்கும். இவரும் அப்படிதான். ரெண்டு பேரும் அந்த போதைக்கு அடிமை. காலையோ மதியமோ மாலையோ அதை குடிக்கலன்னா அவ்வளவுதான், மண்டைக்குள்ள ட்ரெயினோட ஆரம்பிச்சிடுமாம். வயதானவரும் இளைஞரும் அடிமையாவதற்கு யார் காரணம்? ருபியாசியே ரூபியசி அப்படிங்கிற இனத்தை சேர்ந்தவங்க தான் காரணம். இந்த இனத்துல சுமார் ஆறாயிரம் குடும்பமும் அதில் பதிமூணாயிரத்து ஐநூறு குடும்ப உறுப்பினர்களும் இருக்கிறாங்க. ஆனால் மேல சொன்ன இனத்துல ரெண்டே ரெண்டு குடும்பம் தான் எண்ணற்ற சண்முகங்களையும் சரவணன்களையும் தினமும் மூன்று வேளையும் ஆட்டி படைக்கிறார்கள். இவங்களை பத்தி தெரிந்து கொள்ள ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருக்கும் எத்தியோப்பியாவிலிருந்து ஆரம்பிக்கணும். கிழக்கு ஆப்பிரிக்காவில் இருந்தது எத்தியோப்பியா என்ற நாடு. அங்கு வாழ்ந்து வந்த ஓராமா என்ற பழங்குடிகளின் தொழில் ஆடு மேய்ப்பது. நிறைய பேர் ஆடுகளை மேய்ச்சலுக்கு கொண்டு சென்றதைப் போல கால்தி என்பவனும் தனது ஆடுகளை ஓட்டிச் சென்றான். அவ்வாறு ஓட்டிச் சென்ற ஆடுகளில் சில மிக உற்சாகமாக, சில ஆட்டம் பாட்டத்தோடு, சில ஆடுகள் தள்ளாடியபடியே வீடு வந்து சேர்ந்தன. கால்திக்கு அந்த சில ஆடுகளின் செயல் வியப்பாக இருந்தது. அடுத்த நாள் அந்த சில ஆடுகளை பின்தொடர்ந்து சென்றான். அந்த சில ஆடுகள் புதராக மண்டியிருந்த செடிகளில் இருந்த சிவப்பு நிறபழங்களை தின்ன துவங்கியது. பின்பு உற்சாகமானது. கால்தியும் அந்த சில பழங்களை பறித்து அதன் விதையுடன் சாப்பிட்டு பார்த்தான். அவனுக்கு ஏதோ ஒரு மாற்றம் தெரிந்தது. மீண்டும் மீண்டும் பறித்து திங்க திங்க ஒருவித போதை தலைக்கேறுவதை உணர்ந்தான். ஆடுகளைப் போல தள்ளாடத் துவங்கிய அவனுக்கு இந்த சிவப்பு பழத்தின் கொட்டைகளே உலகை அடிமையாக்கப் போவதை அறியவில்லை. குதிரையின் கால் பாதத்திற்கு தமிழில் குழம்பு என்று பெயர். அதே போல இருந்த அந்த கொட்டையை அரைத்து குடிக்கத் துவங்கிய தமிழன் அதனை குழம்பி என்று அழைக்கத் துவங்கினான். அரேபிய வார்த்தையை கடன் வாங்கிய ஆங்கிலேயர்கள் அதற்கு காஃபி என்று பெயரிட்டனர். இதுவே சாத்தானின் பானம் என்று தடை செய்யப்பட்டு மீண்டு வந்தது. இன்று உலகில் விற்று வாங்கப்படும் பொருட்களில் பெட்ரோலுக்கு அடுத்ததாக இரண்டாவதாக உள்ள பொருள் காஃபி. இதற்கு இன்னொரு பேரும் உண்டு. அது த டெவில்ஸ் கப். முப்பத்தி ஒன்பதாம் நூற்றாண்டில் மனிதர்களை அடிமையாய் விற்கும் நிலை இருந்தது.
எத்தியோப்பியாவில் இருந்த பழங்குடி இன மக்களை கியூபி எட்டு நூறுகளில் அரேபியர்கள் பிடித்து ஏமன், எகிப்து போன்ற நாடுகளுக்கு அடிமைகளாக விற்றனர். அவ்வாறு சென்ற அடிமைகள் தங்களை உற்சாகமாக வைத்துக் கொள்ள இந்த காப்பி கொட்டைகளையும் எடுத்து சென்றனர். இவ்வாறு முதன்முதலாக ஏமனில் காப்பி பயிரிடப்பட்டு அங்கிருந்து மெக்காவிற்கு ஆயிரத்து நானூற்றி பதினான்காம் ஆண்டு பயணமாகி ஆயிரத்து ஐநூறுகளில் எகிப்தில் செழிக்கத் துவங்கியது காப்பி. இவ்வாறு இஸ்லாம் நாடுகள் முழுவதும் காபி பரவியது. உலகில் முதன் முதலாக காபி கடை ஆரம்பிக்கப்பட்டது மெக்காவில்தான். அதன் பெயர் குஹ்வே ஹானே காவே கானே என்ற காப்பி கடை. இஸ்லாம் மதத்தில் மது குடிப்பது தடை செய்யப்பட்ட பொருள். எனவே அவர்களுக்கு காப்பி அல்லாஹ் கொடுத்த உற்சாக பானமாக மாறிப்போனது. ஆங்கங்கே காப்பியை குடித்துவிட்டு நிறைய அரசியல் பேசினார்கள். அரசியல் பேச்சு தீவிர சிந்தனையை தூண்டி நமது அரசுக்கு நெருக்கடி வருமோ என்று அஞ்சினான் மெக்காவின் கவர்னர். அதே நேரம் மெக்காவின் இமாம்கள் காஃபி போதையை வெறுத்தனர். ஒரு வழியாக இருதரப்பினரும் சேர்ந்து ஆயிரத்து ஐநூற்றி பதினொன்றில் காப்பியை தடை செய்தனர். இதே சமயம் காப்பியை தடை செய்ய கிறித்துவ உலகம் திட்டம் போட அங்கு கலவரம் வெடிக்க இருந்தது. டேய், நீங்க யாரா காஃபியை தடை பண்ண இருங்கடா, இந்த விஷயத்தை எட்டாம் போப் கிளமண்ட் கிட்ட கொண்டு போறோம்னு ஒரு கூட்டம் ஓடியது. விஷயத்தை கேட்ட போப், முதல்ல எனக்கு கொஞ்சம் ஊத்து குடிச்சு பார்த்துட்டு சொல்றேன்னு சொல்லி காப்பியை குடிச்சிட்டு தடையெல்லாம் பண்ண முடியாது என்று அறிவித்தார். ஆயிரத்து ஐநூற்று இருபத்து நாலில் ஒட்டமான் துருக்கியர் வசம் வந்தது மெக்கா. துருக்கிய சுல்தான் சுலைமான் உத்தரவின் பேரில் கிராண்ட் முஃப்தி முகமது எபுசுட் எல் இமாடி என்பவர் இனி மெக்காவில் காபி சாப்பிட தடையில்லை என்ற ஃபத்வாவை வெளியிட்டார். ஆயிரத்து ஐநூறுகளில் பிரெஞ்ச், டச், பிரிட்டிஷ்காரர்களிடையே நாடுபிடிக்கும் போட்டி நிலவியது. ஆங்காங்கே சிறிய பெரிய அளவில் எல்லை பிரச்சனைகளும் போர்களும் நடந்து வந்தன. இதே சமயத்தில் காஃபியின் வளர்ச்சி அசுர வேகத்தில் இருந்தது. இசுலாமிய நாடுகளில் இருந்து ஐரோப்பாவிற்கு பரவிய காபி உற்பத்தி ஐரோப்பியர்களுக்கு பணம் கொழிக்கும் பானமாகி போனது. பிரான்ஸ் நாடு மத்திய அமெரிக்காவில் பிரெஞ்சு குனியாவில் காபி உற்பத்தியை அதிகப்படுத்தினாங்க. அதே நேரம் பிரான்ஸ்க்கும் பிரேசிலுக்கும் நீண்ட நாட்களாக ஒரு எல்லை பிரச்சினையும் இருந்து வந்தது. இதை தீர்ப்பதற்காக ஆயிரத்து எழுநூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டில் பிரேசிலின் sergeant major Francisco de Melo Palheta என்பவர் அனுப்பப்பட்டார். பிரெஞ்சு குனியா வுக்கு வந்த டி மெலோ அங்கு காப்பிக்கு அடிமையானான். அங்கிருந்த கவர்னர் கேயனிடம் கயன் காப்பி விதைகளை தருமாறு கேட்டான். தமது எதிரி நாட்டுக்கு காப்பி விதைகளை தந்து தமக்கு போட்டியாளரை உருவாக்க விரும்பாத கவர்னர் கேயன் தர மறுத்தான். டிமேலோ எப்படியாவது காஃபியை பிரேசிலில் பயிரிட வேண்டும் என்று முடிவு செய்து கவர்னர் கேயனின் மனைவி மேடம் டியோர் வில்லியர்ஸ் மேடம் டார்வில்லியர்ஸ் மீது தன் பார்வையை செலுத்தினான். என் மீது விழுந்த மழைத்துளியை இத்தனை நாளாய் எங்கிருந்தாய்? சித்திரை செவ்வானம் சிரிக்கக் கண்டேனே.
மாஞ்சோலை கிளிதானோ மான்தானோ வேப்பந்தோப்பு குயிலும் நீதானோ என்று அவளிடம் காதல் மொழிகள் பேசி கவர்ந்தான். தனிமையில் சந்தித்தான். அவளும் கண்மூடித்தனமாக டி மேலோ மீது காதல் கொண்டாள். காதல் வளர்ந்த போது காற்று வாக்கில் கவர்னர் கேயனின் காதுகளுக்கு செய்தி போனது. டேய் டி மேலோ, நீ என் நாட்டை விட்டு வெளியேறு இல்லையேல் என்று பி எஸ் வீரப்பா போன்று பல்லை கடித்துக் கொண்டு உத்தரவு போட, டிமேலோவுக்கு வேறு வழியில்லாமல் பெட்டி படுக்கையை கட்டினான். டி மேலோ அரச பிரதிநிதியாக வந்திருந்ததால் உரிய மரியாதையுடன் அனுப்ப வேண்டியிருந்தது. ஒரு சிறிய பிரிவு உபசார விழா நடந்தபோது கவர்னர் கேயனின் மனைவி மேடம் டியோர் வில்லியர்ஸ் மேடம் டார்வில்லியர்ஸ் டி மேலாவுக்கு தன் காதல் பரிசாக ஒரு அழகிய பூங்கொத்து ஒன்றை தந்தாள். அதன் உள்ளே இருந்தது அனைத்தும் காஃபி விதைகள். இப்படியாக பிரேசிலுக்கு வந்து சேர்ந்த காஃபி விதை ரியோ டி ஜெனிரோவில் முதன் முதலில் பயிரிடப்பட்டது. இன்று உலகிலேயே காஃபி உற்பத்தியில் முதலிடத்தில் இருப்பது பிரேசில்தான். உலகின் காஃபி கிண்ணம் என்று அழைக்கப்படுகிறது பிரேசில். உலகெங்கும் காபி புரட்சி நடந்த போது பதினேழாம் நூற்றாண்டில் மைசூர் சமஸ்தானத்தில் பாபா புடான் என்ற இஸ்லாமிய சூப்பி ஒருவர் ஆறாயிரத்து ஐநூறு கிலோமீட்டருக்கும் அதிகமான மெக்காவிற்கு கடல் வழியே சென்றார். செல்லும் வழியில் நீண்ட பயணத்தை எளிதாக்கும் வகையில் அவருக்கு கஹ்வா என்ற புத்துணர்ச்சியூட்டும் பானம் வழங்கப்பட்டது. அதன் சுவையின் அற்புதத்தில் மயங்கிய பாபா புடான் வரும்போது எப்படியாவது தன் தாய்நாட்டிற்கு அந்த பானத்தை அறிமுகப்படுத்த முடிவு செய்து கொண்டார். மெக்காவின் சிறப்புகளில் ஒன்றான காஃபி வேறு எங்கும் கிடைக்காத வகையில் அல்லது வளராத வகையில் அரேபிய அரசு பச்சை காஃபி கொட்டையை எடுத்துச் செல்ல தடை செய்திருந்தது. இதனை அறிந்த பாபா புடான் அங்கிருந்த துறவிகளுடன் என்று நட்பு பாராட்டி எப்படியோ ஏழு பச்சை காஃபி விதைகளை வாங்கினார். ஏழு என்பது இஸ்லாத்தில் ஒரு புனித எண். அவ்வாறு வாங்கிய அவருக்கு அரேபியாவிலிருந்து கொண்டு வருவதில் சிக்கல் இருந்தது. நீண்ட யோசனைக்குப் பிறகு அவரின் நீண்ட தாடியில் மறைத்து வைத்து எடுத்து வரும் முடிவுக்கு வந்தார். அப்படியே எடுத்தும் வந்தார் பாபா புடான். அவர் வாழ்ந்து வந்த இடம் தற்போதைய கர்நாடக மாநிலம் சிக்மங்களூரில் அமைந்துள்ள மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடர்களுள் மிக உயரமான மலைத்தொடரான சந்திரத்ரோணா. முதன் முதலாக பாபா புடானால் சிக்மங்களூரில் காபி பயிரிடப்பட்டது. சிறிது சிறிதாக பயிரிடப்பட்ட நிலப்பரப்பு அதிகமாகி இன்று கர்நாடக எழுபத்து ஒன்று சதவீதம், கேரளா இருபத்து ஒரு சதவீதம், தமிழ்நாடு ஐந்து சதவீதம், வடகிழக்கின் ஏழு சகோதரிகள் மாநிலங்கள் என்று காபி பரந்து விரிந்தது இந்தியாவில். உலகில் காபி உற்பத்தியில் இந்தியா ஏழாவது இடம் பிடித்துள்ளது. இந்த சந்திரத்ரோணா மலைக்கு பாபா புடான் கிரிமலை என்று மறுபெயர் சூட்டப்பட்டு இங்கு பாபா புடானுக்கு அழகிய நினைவிடமும் பராமரிக்கப்பட்டு வருகிறது. பதினெட்டாம் நூற்றாண்டிலும் அடிமைகள் முறை இருந்தது. டச்சு காலனி ஆதிக்கத்தின் கீழ் இந்தோனேசிய ஜாவா தீவுகள் இருந்தன. இங்கு இருந்த டச்சு அரசின் உதவியுடன் பெரும் முதலாளிகள் அடிமைகளை இறக்குமதி செய்து பெரிய அளவில் காப்பி தோட்டங்களை உருவாக்கினார்கள்.
காபி தோட்டங்களில் பணியாற்றிய அடிமைகளுக்கு காபி குடிக்க அனுமதி இல்லை. ஒருவேளை அவர்கள் காபி பழங்களை பறித்து பயன்படுத்தினால் கடுமையான தண்டனை விதிக்கப்பட்டது. காபி பழங்களின் மணத்திற்கு அங்கு வாழ்ந்த புனுகு பூனைகள் மயங்கின. அதனால் காபி பழங்களை உண்ணத் துவங்கின. இந்த புனுகு பூனைகளுக்கு ஒரு சிறப்பு இருந்தது. அது என்னவென்றால் அதன் விலை மதிப்பற்ற கழிவுகள். இதன் கழிவுகளில் காபி கொட்டைகள் செரிமானமாகாமல் முழுதாயிருந்ததைக் கண்ட அந்த மக்கள் அவைகளை கழுவி வறுத்து காபி போட்டு குடிக்கத் துவங்கினார்கள். இந்த காஃபியின் மணமும் சுவையும் முதலாளிகளின் மூக்கை தொட்டது. அவர்கள் அடிமைகளை கண்காணித்தனர். புனுகு பூனையின் கழிவில் வரும் காப்பிக் கொட்டைக்கு இவ்வளவு மணமா சுவையா என்று ஆச்சரியமடைந்தனர். இவ்வாறு ஒரு புதிய காபி முறை உருவாகியது. இதன் பெயர் கொபி லுவாக். கொபி என்றால் இந்தோனேசிய மொழியில் காபி என்றும், புனுகு பூனைக்கு இந்தோனேசிய மொழியில் லுவாக் லுவாக் என்றும் பொருள். இப்படியாக இந்த காபி உலக புகழ் பெற்றது. இதே போல தாய்லாந்தில் உள்ள பிளாக் ஐவரி காஃபி நிறுவனம் யானைகளுக்கு அரேபியா காஃபி பழங்களை உணவளிக்கிறது. பின்பு யானையின் கழிவில் வெளியேற்றப்பட்ட காஃபி கொட்டைகளை கழுவி வறுத்தெடுக்கப்பட்டு பதப்படுத்தப்படுகிறது. யானையின் சாணத்திலிருந்து எடுக்கப்பட்ட காபி கொட்டையில் உற்பத்தி செய்யப்படும் காபியின் சுவைவையை சுவைப்பதற்கு உலகமெங்கும் ரசிகர்கள் ஏராளம். ஒரு பிளாக் ஐவரி காஃபியை சுவைக்க பல பத்தாயிரங்களை செலவழிக்க வேண்டும். இப்படியாக அடிமைகளாலும் இசுலாமியர்களாலும் சிற்றரசர் பேரரசர்களாலும் உலகம் முழுவதும் காஃபி பரவியது. மதத்தின் கட்டுப்பாட்டுக்குள் காஃபியை கொண்டு வந்து காஃபியை கலக்கினார்கள். போப் எட்டாம் கிளமண்ட் ஒருவேளை காபிக்கு தடை விதித்திருந்தால் இன்று கஞ்சா அபின் போல தடை செய்யப்பட்ட பொருளாக காஃபி இருந்திருக்கும். உலகம் முழுவதும் காப்பியா கேனெபொரா, இது பெரும்பாலும் ரோபஸ்டா என்று அறியப்படும் ஒரு வகை காப்பிச் செடி மற்றும் காப்பியா அராபிகா ஆகிய இரு சிற்றினங்கள் வணிக ரீதியாக பெரும்பான்மையாக பயன்படுத்தப்படுகிறது. காஃபி அரசியல் உலகம் முழுவதும் படுமோசமாக இருந்தது. ஆனால் தமிழ்நாட்டில் சில பல பெரியார்களால் பெரிய சமூக புரட்சியை கண்டது காஃபி. அதனால் சமூகம் பெரிய அளவில் மாற்றமும் கண்டது. இஸ்லாமியர்களால் உற்பத்தி செய்யப்பட்ட காஃபி இந்தியாவில் சில மேல்தட்டு மக்களின் பானமாக உருவகப்படுத்தப்பட்டு பயன்பாட்டில் இருந்தது. அதை உடைத்து அடித்தட்டு மக்களுக்கு கிடைக்கச் செய்தது ஆக பெரிய காஃபி அரசியல். காஃபியில் உள்ள காஃபின் மத்திய நரம்பு மண்டலத்தை தூண்டுகிறது. மேலும் ஒருவர் எச்சரிக்கையாகவும் ஆற்றலுடனும் இருக்க அல்லது உணர வைக்கிறது. இது சில நேரங்களில் வயிற்றில் அமிலத்தின் வெளியீட்டை அதிகரிக்கக்கூடும். இது நெஞ்செரிச்சல் அல்லது வயிற்றுப்போக்குக்கு வழிவகுக்கும். இது ஒரு டயூரிட்டிக், அதாவது சிறுநீர் வெளியேற்றி. இப்படியான நன்மை தீமைகளை அறிவியல் சொன்னாலும் அடிமைகளால் பரப்பட்ட காஃபிக்கு உலகெங்கும் அடிமைகள் ஏராளம். இந்த தொடரில் பயன்படுத்தப்பட்ட தலைப்பு ஸ்டீவர்ட் லீ ஆலன் என்பவரால் அவரது புஸ்தகத்திற்கு வைக்கப்பட்ட தலைப்பு. காஃபியை தேடி உலகம் முழுவதும் பயணப்பட்டு பெரிய காஃபி ஹவுஸிலிருந்து சாதாரண வண்டிக்கடை முதல் காஃபியின் கதையை அல்லது அதன் வரலாற்றை எழுதியுள்ளார்.
காஃபி சாத்தானின் பானத்திலிருந்து சாமானியனின் பானமாகியது ஆக பெரும் சாதனைதான்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கோயம்புத்தூர் வந்தால் எங்கு காஃபி குடிப்பீர்கள் என்று காமெண்ட்ல சொல்லுங்கள்.